Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். துலாம் ராசியில் பிறந்தவங்களுக்கு தமிழ் ஆவணி மாதம் எப்படி இருக்கும், என்ன மாதிரியான பலன்கள் நடக்கும், கிரகங்களால் ஏதாவது நன்மைகள் உண்டா, ஏதாவது பிரச்சனைகள் இருக்கா, அதுலேருந்து மீள்வதற்கான வாய்ப்புகள் என்ன, இதெல்லாம் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்படி பார்க்குற போது துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த மாதம் உங்களுடைய ராசிநாதன் சுக்கிர பகவான் 10ஆம் இடத்துல இருக்கார். இந்த 10ஆம் இடம்னா என்ன அப்படின்னா, முதல்ல உங்களுடைய அந்தஸ்து, கௌரவம், புகழ் ஏதோ ஒரு விதத்தில் கூடும் அல்லது காப்பாற்றப்படும். இதுதான் 10. அது மட்டும் இல்லை, யாருக்கெல்லாம் பெரிய லெவலில் அரசாங்கத்தால் ஏதாவது கவர்மெண்ட்டால் காரியம் ஆகணும்னா இந்த மாதம் நடக்கும். இது எல்லாமே உங்களுக்கு உண்டு. அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு ஏதோ ஒரு விதத்தில் நிறையா இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய பணப்புழக்கம், பொருளாதார நிலைகள் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்கள் ராசிக்கு 12ஆம் இடத்துல செவ்வாய் இருக்கார். அவர் 2ஆம் அதிபதி. அப்படி இருந்தாலே வருமானங்கள் இருக்குது, செலவுகள் அதுக்கு மேலே இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த மாதம் காமிக்குது. ஸோ 12ஆம் இடத்துல செவ்வாய், 12ஆம் இடம் அப்படின்னாலே முதலீடுன்னு அர்த்தம், இன்வெஸ்ட்மெண்ட்டுன்னு அர்த்தம். உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் எதுலையாவது இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். அல்லது தேவையற்ற செலவினங்கள், விரயங்கள், நஷ்டங்கள் உண்டு. குறிப்பாக என்ன மாதிரியான விரயங்கள், 2, 7 கூடிய செவ்வாய் 12ல் இருக்கார். அப்படி இருந்தால் கணவன் அல்லது மனைவி 2 பேரில் யாராவது ஒரு ஆளுக்கு பிரிவு, அல்லது 2 பேரில் யாருக்காவது ஒரு ஆளுக்கு வைத்திய செலவுகள், இது இந்த மாதம் இருக்குது. இந்த மாதம் யாரெல்லாம் பேச்சு தொழிலாக வச்சிட்ருக்கீங்களோ வருமானங்கள் நார்மலாக தான் இருக்குது. இந்த மாதத்தில் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருக்கார். குரு பார்த்தாலே உங்களுக்கு இயற்கையிலேயே தெய்வ அனுகூலம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அது மட்டும் இல்லை, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குருவும் பார்க்குறாங்க, சனியும் இந்த மாதம் பார்க்குறாங்க. ஆக நல்லா ஃபஸ்ட்டு சனி பார்க்கறனால என்னென்ன சோம்பேறித்தனம். ஸோ ஒரு விஷயத்தை இன்றைக்கி செய்யலாம், நாளைக்கு செய்யலாம், நாளான்னைக்கு செய்யலாம், போஸ்ட்போன் பண்ணுறது. ஆக அது மாதிரியான சூழ்நிலைகள்லாம் இல்லாமல் தேவையற்ற குழப்பங்கள், நிம்மதியற்ற சூழ்நிலைகள் இதுவும் சனியால் உண்டு. ஆக இது மாதிரியான சுச்சுவேஷன்லேருந்து நீங்கள் வெளியே வந்து குரு பகவான் பார்க்கறதுனால தைரியமாக தன்னம்பிக்கையாக செயல்படுங்க, கண்டிப்பாக சக்ஸஸ் பண்ணுவீங்க. முதல்ல எவ்வளவு நீங்கள் வேகமாக ஆக்டிவாக செயல்படுறீங்களோ அந்த அளவுக்கு சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த மாதத்தில் நிறைய இருக்குது. முதல்ல லைஃப்பில் உங்களுக்கான எய்ம் என்ன, உங்களுடைய ப்ராஜெக்ட் என்ன, அதை எப்படி நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறது அல்லது முயற்சி பண்ணி அதை பெரிய லெவலில் கொண்டு வர்றது அப்படிங்கிற பிளானிங்கை பண்ணுங்கள். அதுக்கப்புறம் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்பு நிறைய உண்டு. ஏன்னா குரு பகவான் உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தையும் பார்க்குறாரு. எவ்வளோக்கு நீங்கள் எஃபர்ட் எடுக்கிறீங்களோ லைஃப்பில் அந்த அளவுக்கு நீங்கள் பெரிய லெவலில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த மாதத்தில் எதிர்பாராத ட்ராவல் இருக்குது. இந்த ட்ராவல் உங்களுக்கு ஏதோ ஒரு விதத்தில் நன்மைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
இந்த மாதத்தில் உறவுகளால் மகிழ்ச்சி, சந்தோஷம் இது அத்தனையும் இருக்குது. பிரிஞ்சு போன உறவுகள் எதெல்லாம் இருக்கோ அதெல்லாம் ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள், உறவுகளால் நட்பலன்கள், குறிப்பாக இளைய சகோதர சகோதரிகளால் நன்மை, இது அத்தனையும் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதத்தில் உங்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் இடத்தை குரு சனி பார்க்குறது. ரொம்ப நாளாக யாரெல்லாம் வீடு மாறணும்னு நினச்சிட்டு இருந்தீங்களா, வீடு மாற்றங்கள் இருக்குது. இடம் மாறணும்னு நினச்சவங்க, ஊர் மாறணும்னு நினச்சவங்க, உங்களுக்கு மாற்றத்துக்கான சூழ்நிலைகள் உண்டு. நீங்கள் முற்றிலும் புதிய சூழ்நிலைகள், புதிய இடங்களில் இந்த மாதம் வாழ்க்கை நடத்துவதற்கான சூழ்நிலைகளும் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு யாரெல்லாம் உங்களுடைய ப்ராப்பர்ட்டி இது வரைக்கும் விற்கலை, சேலாகலை, நல்ல விலைக்கு போகலைன்னு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கீங்களோ, உங்களுடைய சொத்துக்கள் எதிர்பார்த்த விலைக்கு போவதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. இந்த மாதம் அம்மாவை விட்டு நீங்கள் பிரிஞ்சிருக்க வேண்டிய காலம் அல்லது அம்மா உங்களை விட்டு பிரிஞ்சிருப்பதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதம் இருக்குது. நீங்கள் பெரிய லெவலில் விவசாயம் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதம் விவசாயத்தால் லாபம், மகசூல் இது அத்தனையும் இந்த மாதம் உண்டு. ஃபஸ்ட்டு இந்த மாதம் துலாம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய ப்ரொஃபஷன், ஜாப், கரியர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மெயினாக பார்க்குறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வேலைக்குரிய கிரகம் குரு 9ஆம் இடத்துலேருந்து 5ஆம் இடத்தையும் பார்க்குறார், 3ஆம் இடத்தையும் பார்க்குறார். இன்னொரு பக்கம் சனி பகவான் 5ஆம் 6ஆம் இடத்துல இருக்கார். ஆக குரு பார்க்கறது, வேலையை விட்டு வெளியில் வர்றது, வெளியேற்றப்படுவது, வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சொல்கிறார். பட் அதே சமயத்தில் சனி பகவான் உங்களுக்கு 6ஆம் இடத்துல இருக்கிறது ஏதாவது ஒரு வேலையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி நான் ஜாபில் இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், ப்ரைவேட் செக்டரில் இருக்கேன், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கேன், என்னுடைய கரியர் எப்படி இருக்கும், ப்ரொஃபஷன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறவங்களுக்கும் சரி, இந்த மாதம் உங்களுடைய ஃபீல்டில் நீங்கள் பெரிய லெவலில் எஃபர்ட் எடுத்து பண்ணணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியும். யாரையும் சார்ந்து இருக்காதீங்க, யாரையும் டிபெண்ட் பண்ணி எந்த காரியத்தையும் செயல்படாதீங்க. நீங்கள் ஓனாக ஹார்ட் ஒர்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கான ரெக்கக்னைஸ் உங்களுடைய ஜாபில் இந்த மாதம் இருக்குது. இல்லைன்னா எவ்வளோ நீங்கள் உழைச்சாலும் அடுத்தவங்க பேர் வாங்கிட்டு போயிடுவாங்க, உங்களுக்கான ரெக்கக்னைஸ் கிடைக்கல, நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்குது. ஒரு பக்கம் வேலையில் பெரிய லெவலில் எனக்கு ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட் வரல, இன்சென்டிவ் வரல, போனஸ் வரல, அரியர்ஸ் வரல, எதையும் எதிர்பார்க்காதீங்க. வரலன்னா விட்டுருங்க, வெயிட் பண்ணுங்கள், பின்னாடி கிடைக்கும். பட் ஜாப் இருக்கா, வேலை இருக்கா, அதை மட்டும் பாருங்கள். ஏன்னா ராகு உங்களுக்கு 5ல் இருக்கார், குரு 5ஆம் இடத்தை பார்க்கறதுனால வேலையை விட்டு வெளியில் வருவதற்கு, வெளியேற்றப்படுவதற்கு, விஆர்எஸில் வர்றதுக்கு, ஆட்டோமேட்டிக் ரிட்டையர்மெண்ட்டுக்கு இதுக்கு தான் வாய்ப்புகள் நிறையா இருக்குது. ஆகனால ஜாப் இருக்கிறதே பெரிய விஷயம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறதுனால அது விஷயத்தில் ரொம்ப பொறுமை, நிதானம் அடக்கி வாசிங்க. பெருசாக நம்முடைய கொலீக் சப்போர்ட் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்காதீங்க. உங்களுடைய வேலையில் உங்களுடைய சுப்பீரியர் உங்களுக்கு பெருசாக கோஆப்ரேட் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் வேலையில் இல்லை. ஆகனால உங்களுடைய கரியரில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள்.
அடுத்து உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன் இந்த மாதம் ரொம்ப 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 முக்கியம். உங்களுடைய 6ஆம் இடத்துல சனி பகவான் வந்து உங்களுடைய 8ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்க்குறார். பெரிய லெவலில் கிரானிக்காக நோய் இருக்கிறவங்க, டிசீஸ் இருக்கிறவங்க மெடிசனாக கண்டினியூ பண்ணுங்கள். சின்ன பிரச்சனை உடம்பு நல்லா டாக்டரை கவனித்து பாருங்கள். குறிப்பாக நீ பெயின் இருக்கிறவங்க, சளி தொல்லைகள் இருக்கிறவங்க, ஆஸ்துமா, ஈஸ்னோபிலியா ப்ராப்ளம், பிரைமரி காம்ப்ளெக்ஸ் இருக்கிறவங்க, விஷனில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, யூரினரி சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப கவனம். இதெல்லாமே கூடுவதற்கான வாய்ப்பு இந்த மாதம் உங்களுக்கு இருக்குது. ஒருவேளை எனக்கு லோன் இருக்குது, பெரிய லெவலில் இஎம்ஐ இருக்குது, கடன் இருக்குது, வட்டி கட்டுறேன் அப்படிங்கிறவங்க மட்டும் ஹெல்த்தை பற்றி கவலைப்பட வேண்டாம். இல்லைன்னா நீங்கள் கடனை கிரியேட் பண்ணுங்கள். இது இந்த மாதம் ரொம்ப முக்கியம். ஸோ முதல்ல சொன்னேன், உங்களுடைய மேரிட்டல் லைஃப் இந்த மாதம் சுமாராக இருக்குது. அது மட்டும் இல்லை, நீங்கள் ஏதாவது பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா பிஸ்னஸும் இந்த மாதம் சுமாராக இருப்பதற்கான வாய்ப்பு நிறையவே உண்டு. பிஸ்னஸில் இன்வெஸ்ட்மெண்ட்டு பெருசாக பண்ண வேண்டாம். உங்களுக்கு அதனால் ப்ராஃபிட் கிடைக்குமான்னா இல்லை. ஸோ இந்த மாதத்தில் ஃபர்தராக நான் ரிசர்ச் பண்ணுறேன், பிஹெச்டி பண்ணுறேங்கிறவங்க தாராளமாக பண்ணலாம். பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப், உங்களுக்கு அந்நிய பாஷை, அந்நிய மொழி பேச நண்பர்களால் உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் முன்னேற்றம் இருக்குது. அவர்களால் நன்மை உண்டு. எதிர்பாராத நட்பு வட்டாரம் அவர்களாலும் உங்களுக்கு லைஃப்பில் நிறைய ட்ரைனிங் பாயிண்ட் இருக்குது. இது எல்லாமே உண்டு. இன்னொரு பக்கம் 10ல் சுக்கிரன், நான் முதல்ல சொன்னேன், அந்தஸ்து, புகழ், செல்வம், செல்வாக்கு, கீர்த்தி காப்பாற்றப்படுவதற்கான வாய்ப்பு. நான் பெரிய லெவலில் நான் ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும், இண்டஸ்ட்ரியல் ஆரம்பிக்கணும், ஒரு தொழில் முனைவோராக வரணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு, சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிறைய உங்களுக்கு உண்டு. இன்னொரு பக்கம் உங்களுடைய 9ஆம் இடத்துல குரு அப்படி இருக்கிறது. பெரிய லெவலில் வீட்டில் நல்லது நடக்கலை, சுபகாரியம் நடக்காமல் இருக்குது, சுப நிகழ்ச்சிக்கு தள்ளி போயிட்டுருக்கு, எப்போ நடக்கும் எப்படி நடக்கணும்னு தெரியலங்கிறவங்களுக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. ஸோ அது மட்டும் இல்லை, ஹையர் ஸ்டடி பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஹையர் எஜுகேஷன் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சுவிட்ச் ஓவர் ஆகணுங்கிறவங்க தாராளமாக மூவ் பண்ணுங்கள். குறிப்பாக ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். இந்த மாதம் நான் பெரிய லெவலில் ஷேரில் இருக்கணும், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம்னா அடக்கி வாசிங்க. எல்லா விதமான speculation, race, lottery, online business, trading எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு நார்மலாக இருக்குது. விட்டதை பிடிக்கணும்னு ஆசைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய 5ஆம் இடத்துல ராகு இருக்கார். ராகு is a temptation, நம்முடைய உணர்வுகளை தூண்டுவார். அதனால் உணர்ச்சிகளுக்கு அடிமையாகாமல் நிதானமாக யோசித்து செயல்படுங்க. ரொம்ப இந்த மாதம் முக்கியம். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு புகழ், அந்தஸ்திற்கு வருமானங்கள் சுமார். நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஏற்றம் முன்னேற்றம் இருக்குது. உங்களுக்கு பப்ளிசிட்டி இருக்குது, பாப்புலாரிட்டி இருக்குது, இதெல்லாமே உங்களுக்கு கூடும். ஸோ இந்த மாதத்தில் முருகப்பெருமானை பிரதானமாக கும்பிடுங்க. எங்கெல்லாம் துர்க்கை காளி இருக்க வழிபாடு பண்ணுங்கள். குறிப்பாக உங்களுடைய 8ஆம் இடத்தை சனி பகவான் பார்க்கறதுனால எங்கெல்லாம் பைரவர் இருக்காரோ பைரவருடைய தரிசனம், குறிப்பாக பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய தன்வந்திரி பகவானை நல்லா கும்பிடுங்க. உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். வேலையில் வரக்கூடிய பிரச்சனைகளுடைய தன்மை குறையும். நன்றி, வணக்கம்.